மனதில் லட்சியத்துடன் மற்றவர்களுக்காக நல்லது நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களே, எப்பொழுதும் மனசில் எப்பயுமே ஒரு லட்சியத்தோடு தான் இருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் நாம் எல்லாரும் முன்னாடி ஜெயிக்கணும், நம்மளாலே நாலு பேர் வாழணும், நமக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும், நமக்கும் பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு எப்பொழுதும் பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறவங்க அது எத்தனையோ துலாம் ராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும். அது வயதிற்கு தகுந்தாற் போல சில துலாம் ராசிக்காரர்கள் படிப்பு சம்மந்தப்பட்டதில் திறம் திறமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நாம் தான் நல்லா படிக்கணும், நாம் ஜெயிக்கணும், எல்லாருக்கும் முன்னாடி பாராட்டு வாங்கணும்னு அந்த பாராட்டுக்காக ஆசைப்படக்கூடியவர்கள் வந்து துலாம் ராசி. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அப்படி. இதே வேலைக்கு போகக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக இருக்கணும், நிறைய பேருக்கு செய்யணும், என் கடமையை நான் முழுசாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் உடையவர்கள் தான் இவங்க. இதே வயதுக்கு அப்புறம் ஒரு சில குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கணும், குழந்தைங்களை நல்லா வளர்க்கணும், குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கணுன்ற எண்ணங்களை இவங்க வளர்த்துக்குவாங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், கடமை அப்போ கூட அவங்களுக்கு முடிஞ்சதாகவே நினைக்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் திருமணம் பண்ணி கொடுத்துட்டு சும்மா உட்காருவாங்களான்னு உட்கார மாட்டாங்க. என் பேர பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யணுங்க, அவங்கள நான் பத்திரமா பார்த்துக்கணுங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. அதுதான் இவங்க கடமையை எப்பயுமே கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், என் குடும்பத்தை நான் தான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல நல்ல ஒரு எண்ணத்திற்கு சொந்தக்காரர்களாக தாங்க இருக்கிறாங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இவங்களை வந்து விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க குணம் புரிஞ்சவங்க இவங்களை கொஞ்சம் கூட கீழே விடவே மாட்டாங்க. அப்படி யோசிப்பாங்க, எனக்காக பாடுபட்டது, எனக்காக பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து இவங்களை பார்த்துக்கிற அளவுக்கு நிறைய வீட்டில் நல்லதும் நடக்குது. ஒரு சில வீட்டில் புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. இன்னமும் துலாம் ராசியை புரிஞ்சிக்காமல் அவங்கள ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அதுவும் கூடிய விரைவில் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, மறுபடியும் இவங்களுக்கு நிறைய நல்லதுகளை செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு குணத்துக்கு சொந்தக்காரர்கள் தாங்க துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வரக்கூடிய காலம் எல்லாம் நல்லா இருக்குங்க. நவகிரக மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டு இப்போ உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தருதுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ கடமைகள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு சில சமயம் உங்களையும் மீறி நிறைய பிரச்சனைகளுக்கு ரொம்ப மன சங்கடப்படுவீங்க. ஏதோ வேலை செஞ்சிட்டே இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வரும், இந்த பிரச்சனைலாம் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கே, நம்ம சந்திச்சிட்டு இருக்கோமேன்னு நிறைய வருத்தப்படக்கூடிய ஆட்களாகவும் இருந்திருப்பீங்க. அதே போல் பொன் பொருளில் சேர்க்கையில் உங்களை மாதிரி அடிச்சுக்க ஆளே கிடையாது. பத்து ரூபாய் கிடைச்சாலும் அது ரெண்டு ரூபாய் எப்படியாவது சேமித்து வைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான். காரணம், உங்களுக்கு சுக்கிரன் ராசிநாதன். அப்போ உங்களுக்கு பொருளாதாரத்து மேலே பெரிய ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்து மேலே ஏதோ ஒரு விதத்தில் ஈர்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் பணமும் உங்கள் மீது ஒரு ஈர்ப்போடு தான் செயல்பட்டுட்டு இருக்கும். எப்படியா இருந்தாலும் உங்ககிட்ட வரும்.
அதுக்கு காரணம் சுக்கிரன் ராசிநாதன். நிறைய மாற்றம் இருக்குதுங்க. இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம் பாருங்க, நல்லா இருக்கு. சிறப்பான காலகட்டத்தில் தாங்க இருக்கீங்க. சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுத்தாலும் உங்களுக்கு மட்டும் பிரச்சனை கொடுக்க மாட்டார். சூரியன் சரியே இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்போடு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நட்பு கிரகம் சு சுக்கிரன். சூரியனுக்கு சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால உங்கள் ராசியே எப்படியா இருந்தாலும் அவர் நல்லபடியாக தாங்க வச்சிருப்பார். சூரியனால் உங்களுக்கு எப்பொழுதுமே பெரிய பிரச்சனைகள்லாம் வந்ததே கிடையாது. பித்ரு தோஷம் உங்களுக்கு அண்டவே அண்டாது. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஜாதகத்தில், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. துலாம் ராசிக்கு பித்ரு தோஷம் கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூரியன் சப்போர்ட் பண்ணும் பொழுது அனைத்து விதமான மூதாதையர்களோட அருள் ஆசி உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். எப்பயுமே அது எல்லா காலகட்டத்திலையும் கிடைக்கக்கூடிய கா அம்சத்தை கொடுத்துருக்கார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் இதையெல்லாம் நீங்கள் எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அதே போல் எனக்கு வேறு ஊர் மாறுதல் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வேலை வேறு ஊருக்கு மாறுதல் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒத்துமை ஏற்படும். குடும்பத்தில் வந்து வருமானம் அதிகரிக்கும். இப்போ துலாம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் யாராக வேணாலும் இருக்கலாம். கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், மாமனார் மாமியார் அப்பா அம்மா யாராக வேணாலும் இருக்கட்டும். ஆனால் அந்த குடும்பத்தில் உங்களுக்கு வருமானம் இப்போ அதிகரிக்கும். வேறு ஒருவர் மூலமாக இனிமேல் பண வரவு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கவங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு வருமானம் ரெண்டு வருமானம் இருந்த இடத்துல நாலு வருமானம் வருதுங்க, அஞ்சு வருமானம் வருதுங்கன்னு வெளியே இருக்கிறவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம் மாறும். சம்பள உயர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் பெரும் பகுதி கஷ்டமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பகுதியெல்லாம் நிம்மதியாக இருக்குங்க. கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்து கிடைச்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தோண்டிடுவாங்க. ஐயோ எனக்கு பிரச்சனையாகவே இருக்குங்க, நிம்மதியே இல்லைங்க, ஒரு நாள் ஒரு பொழுது கூட எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்காதா, அது அது எங்கே தாங்க இருக்குது, எவ்வளோ தாங்க அது விலைலாம் கேட்பாங்க. அதெல்லாம் விலை கொடுத்து வாங்குறதா இருந்தால் எல்லாரும் வாங்கிடுவாங்க. எவ்வளோ பணக்காரங்க எவ்வளோ காசு வச்சுருக்கிறவங்க கூட இன்னியும் நிம்மதி இல்லாமல் தான் திரியிறாங்க. பணத்துக்கும் நிம்மதிக்கும் சம்மந்தம் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மனசுக்கும் நிம்மதிக்கும் தாங்க சம்மந்தம். உங்கள் மனசை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க, உங்கள் மூளையை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணம் போல் வாழ்வுதாங்க. என்றைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கிற நீங்கள் எப்படி கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறீங்க? ஏதோ இப்போ ஒரு கஷ்டம் இருக்கட்டும், அதையும் சமாளித்து தானே வருவீங்க. கஷ்டன்றதுக்காக அப்படியே ஒரே இடத்துல நின்று போகிற போகிறது கிடையாது, தொடர்ந்து போயிட்டே இருக்க போகிறீங்க. பயணம் உங்களுக்கு நல்லபடியாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க.
பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லைனாலும் ஏதோ சின்ன சின்னதாக உங்களுக்கு ஒரு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, வீண் விரயம், ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாம் பார்க்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுதுங்க. பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி, தொண்டை பகுதியெல்லாம் ஏதாவது சின்னதாக வலிக்கிற மாதிரின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குருவால் வேலை வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குங்க. தொழிலெலாம் நல்லா இருக்குது. குடும்ப ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். சந்தோஷமாக இருப்பீங்க வாழ்க்கையில். என்ன இந்த உடம்புக்கு மட்டும் ஏதாவது வரா மாதிரி இருக்குது அப்படின்னா உடனடியாக பார்க்கணும். வீண் விரயங்களை ஏற்படுத்திக்காமல் பார்க்கணும். ஏதாவது ஒரு செலவு பண்ணணும்னு உங்கள் மனசு எப்போ பார்த்தாலும் ஏங்கிக்கிட்டே இருக்கும். அதை செய்யலாமா இதை செய்யலாமான்ட்டு. இப்போ கொஞ்சம் காலத்துக்கு அதெல்லாம் தடை பண்ணுங்க. ஏன்னா எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துட்டிங்கன்னா பிரச்சனை ஆகிடும். ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கும்பொழுது இந்த பிரச்சனையும் சேரும் பொழுது பெரிய பூதாகரமாக வெடிக்கும், சமாளிக்க முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படுது, புத்திசாலித்தனம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பாருங்கள், நல்லா கலைநயமிக்க படிப்பாக படிப்பாங்க, சிந்தனையில் தெளிவாக படிப்பாங்க. நிறைய டீச்சர்ஸ் வருவாங்க, நிறைய இன்ஜினியர்ஸ் வருவாங்க. புது புது தொழிலுக்கெல்லாம் இவங்க ஆர்வமுடையவர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் அந்த தொழில் அந்த படிப்பை வந்து அலட்சியமாக நினச்சிருப்பாங்க. இவங்க போய் அந்த படிப்பை சிறப்பாக படிக்க வச்சு அந்த படிப்புனா என்னன்னு மற்றவங்களுக்கு தெரிய வைப்பாங்க. அப்போ தான் தெரியும், ஐயோ இது நமக்கு வந்துச்சே, நம்ம போகலையே, இந்நேரம் போயிருந்தால் இன்றைக்கி நல்ல படிப்பு, நமக்கு உடனே உத்தியோகம் கிடச்சிருக்குன்னு நிறைய பேர் ஏங்குவாங்க. இதையெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் இப்போ செஞ்சிருவீங்க. புத்திசாலித்தனமாக நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் தாங்க இருக்குது. செவ்வாயால் உங்களுக்கு பெரிய நன்மைகள்லாம் கிடையாது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. வண்டியை வேகமாக ஓட்டாதீங்க முதல்ல. ஏன்னா துலாம் ராசி கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண முயற்சி பண்ணுவீங்க. கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், வேறு வழி கிடையாது. ஃபாஸ்ட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம். பாதிப்புகள் வந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறது, செலவு பண்ணுறதுமா ஆகிடும். அதெல்லாம் வந்து தேவையில்லாத உங்கள் மன சங்கடத்தை ஏற்படுத்தும். அதே போல் பூர்வீக சொத்தெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கிடையவே கிடையாதுன்ற அளவுக்கு இருக்குது. போனீங்கன்னா பிரச்சனை தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்கள் கை காசை நீங்கள் செலவு பண்ணிட்டு வரா மாதிரி இருக்கும். அதனால் இப்போதைக்கு பூர்வீக சொத்தெல்லாம் எதுக்குள்ளேயும் போகாதீங்க, கொஞ்ச நாள் போட்டு எங்கேயும் போயிடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் நல்ல அமைப்புல இருந்து நிறைய திடீர் வரவுகளை கொடுக்குறார். திடீர் உற்றார் உறவினர்கள் வருவாங்க.
நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. பார்த்தா திடீர்னு சொந்தம் வீட்டில் உட்காந்துருக்கும். அது நன்மைக்குன்னு நீங்கள் நினச்சா நன்மைக்கு, ஏன்டா வந்தாங்கன்னு நினச்சா அது ஏன்டா வந்தாங்க, சரி ஓகே சந்தோஷம் தான் நினச்சா சந்தோஷம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. வந்தவங்க எப்படி இருக்காங்க, நீங்கள் எப்படி அவங்கள நடந்துவீங்கன்னு அந்த டைமில் தான் புரிஞ்சுக்கணும். அதே போல் திடீர் பண வரவு ஏற்படும், திடீர் தொழில் வளர்ச்சி ஏற்படும், திடீர்னு வேலை கிடைக்கும், திடீர்னு திருமண யோகம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஒரு மாதிரி ஒரு நல்ல அமைப்பை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இது ஒரு சந்தோஷத்திற்குரிய காலகட்டமாக இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க, எந்த விதத்திலும் கவலைகள் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. சந்திரன் உங்கள் மனசை போட்டு எப்போ பார்த்தாலும் டிஸ்டர்ப் தாங்க. எப்பயுமே உங்களுக்கு ஒரு கவலை கொடுத்துக்கிட்டே இருக்கார். யோசிச்சுட்டே இருப்பீங்க, அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படின்ட்டு மனசை போட்டு அலைப்பாய விட்டுருவார். மனசுக்குள்ளே ஒரு பக்குவம் இல்லாமல் கவலையை கொடுத்துருவார். இதையெல்லாம் சந்திரன் செய்கிறாருங்க. என்னங்க பண்ணுறது இதுக்கு நான் அப்படின்றீங்களா? ஒன்றும் வேணாங்க. ஹனுமனுக்கு வெண்ணெய் சாத்திட்டு வாங்க. ஹனுமனுக்கு வெண்ணெய், வெள்ளை நிறத்தாலான வெண்ணெயை, அது என்றைய தினமாக கூட இருக்கட்டும், தப்பே கிடையாது. போயிட்டு சாத்திட்டு வாங்க, கூடிய விரைவில் பிரச்சனை தீந்துரும். அதே போல் அம்மனுக்கு மல்லிகைப்பூ மாலை சாத்திட்டு வாங்க. வீட்டில் கூட ஒரு டம்ளர் பால் வச்சு படைக்கலாம். அது எந்த நாளாக கூட இருக்கட்டும். ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு அதில் ரெண்டு குங்குமப்பூ போட்டு படைச்சிட்டு சாப்பிடுங்க. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற கவலை எல்லாம் தீந்து போயிடும். சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்புல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. எதை செய்தாலும் வெற்றி தான். தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. எது தொட்டாலும் துலங்கிடும், எது செஞ்சாலும் ஜெயிச்சிடும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க, இப்போ போய் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. மாறும், கொஞ்ச காலம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எதுவும் நடக்காதேன்னு யாரும் எழுதிலாம் கொடுக்க முடியாதுங்க. இதெல்லாம் நடக்குங்க. உங்களுக்கு நேர காலமும் சரியாக இருக்குது, இறைவனோட அனுகிரகமும் இருக்கும் பொழுது எல்லாம் சரியாயிடுச்சு. சனி பகவான் உங்களுக்கு யோக பலனை தரார். தொட்டதெல்லாம் துலங்கும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், திருமண யோகம் உண்டாகும். திருமணமானவர்கள் பிரிந்தவர்கள் கூட சேரத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்குறார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி அதை சரி பண்ணுவீங்க. விட்டு கொடுக்காம இருந்துக்குவீங்க. பொருளாதார வரவு ஏற்படும், பண வரவு ஏற்படுது, தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுக்குறாருங்க. தேக ஆரோக்கியம், ஆயுள் தீர்க்கம் உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கும். அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமலாம் போயிட்டே இருந்துச்சுன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ பாருங்கள், தன்னால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ளே நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். சனி பகவானால் பெரிய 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 நன்மைகள் எல்லாம் நடக்குதுங்க. நான் ஹனுமன் கோவிலுக்கு போங்க, வெண்ணெய் சாத்திட்டு வாங்க, இன்னும் உங்களுக்கு வெற்றி தான். துளசி போட்டுட்டு வரலாம். அதே போல் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா துளசி மாலை வாங்கி போடலாம், அது இன்னும் சிறப்பு.
சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதே போல் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை போயிட்டு ஒரு ஒம்பது சுற்று சுற்றிட்டு வாங்க. வேறு ஒன்றுமே வேணாம், விளக்கு போட வேணாம், பூ வாங்கி தர வேணாம், ஒன்றும் வேணாம். போனீங்களா, கையெழுத்து கும்பிட்டீங்களா, நிமிர்ந்து நல்லா பார்த்தீங்களா சாமியை, அப்படியே ஒரு ஒம்பது சுற்று சுற்றிட்டு கடவுளே நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு பார்த்துட்டு வாங்க. கூடிய விரைவில் மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதையெல்லாம் வந்து இதை மாதிரி இயல்பாக செஞ்சுட்டு வாங்க. இதுக்காக தனியாக போயிட்டு எஃபெக்டை போடுறேன், கோவிலுக்கு போகிறேன்னு பந்தா காமிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இயல்பாக போயிட்டு வாங்களேன், சாதாரணமாக போயிட்டு வாங்க. சும்மா வாக்கிங் போகிற மாதிரி சாமியை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா உங்களோட மனசுக்கு நீங்கள் போகாமல் இருந்தால் கூட நல்லா இருக்கலாம், போனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கலாம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன், வேறு ஒன்றுமே கிடையாது. கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்போ வாழ்க்கையில் இன்னும் முயற்சி பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய நேரங்கள் இருக்கும். சந்தோஷத்தோட மனசை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு நிறைய முயற்சி பண்ணும்போது ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஒரே ஒரு வெற்றிக்காக தானே இன்னைய வரைக்கும் போராடிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு வெற்றி எனக்கு கிடைச்சிட்டா போதுன்ட்டு இதெல்லாம் கிடைக்குங்க. நிம்மதியாக இருக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தாங்க சனி பகவான் இருக்கிறார். இது நல்ல அம்சம்தான், பார்த்துக்கோங்க. பேசும்பொழுது கூட நீங்கள் தாராளமாக பேசலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பேசுறதுக்கு கூட உரிமையை கொடுக்குறார். சரி எது தப்பு எதுன்னு சொல்ல சொல்கிறார். எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. சந்தோஷமாக அனுபவிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க. ராகு பகவான் பொருளாதார ரீதியாக நிறைய வரவுகளை ஏற்படுத்தினாலும் தேவையில்லாத செலவுகளையும் கொடுக்குறாரு, பிரச்சனையும் கொடுக்குறாரு. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனை வந்துடும். அது உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கலாம், இல்லை முதலாளிகளாக இருந்தால் வேலை செய்யும் ஆட்களாக கூட இருக்கலாம். வேலைக்கு ஆள்லாம் எடுக்கிறீங்கன்னா பார்த்து எடுங்க, விருதுப்புன்னு எடுத்துடாதீங்க. அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலது என்னத்துக்கு நீங்கள் அவங்க வந்து அவங்களோட ரெக்கார்ட்ஸ் ஒரிஜினல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறது கூட நல்லது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால டக்குன்னு ஏதாவது முடிவு பண்ணி நீங்கள் உள்ள ஆளை விட்டுட்டு அவங்க பின்னாடி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காம பார்த்துக்கணும். அதே போல் கேது பகவானாலும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த தேவையில்லாதவங்க ஏற்கனவே உங்ககிட்ட சண்டைலாம் போட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் தூண்டி விடுற மாதிரி அமையுது. திருப்பி வந்து சண்டை போட வருவாங்க. எதுக்காக இருந்தாலும் ரெடியாக இருங்க, கவலையப்படாதீங்க, பார்த்துக்கலாம். நியாயமாக இருக்கும் பொழுது ஏங்க நம்ம கவலை பண்ணணுன்ற எண்ணத்துக்கு வரணும். சண்டைக்கு வராங்களா உட்காந்து பேசுங்க, எதுக்கு சண்டை, ஏன் சண்டை, நான் என்ன பண்ணேன் அப்படியே தெளிவாக கேளுங்க. சும்மா எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போன வரைக்கும் போதும். ஒரு சில இடங்களில் துணிச்சலாக பேசி தாங்க ஆகணும். ஒரு சில இடத்துல நம்ம பேசிட்டு நம்ம காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டிய கட்டாயமும் வந்துடுது. துலாம் ராசிக்கு கிரகங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் சரி இல்லைனாலும் மற்ற பெரிய கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது மாறுதல் அதிகமாக இருக்குதுங்க. வெற்றிக்கான பாதைகளை நீங்கள் இயல்பாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ஜெயிச்சிடலாம். எந்தவித தடங்களும் கிடையாது. உங்களை மட்டும் நம்பி இறங்கி செஞ்சு போயிட்டே இருங்க. சீக்கிரமாக உங்களுக்கு இறைவனோட அனுகிரகத்தால் எல்லாமே ஜெயமாயிடுங்க.